தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆண்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்போ நாம் இந்த யாத்திரையில் மூணாவது தலமாக திரு வெண்பாக்கம் பூண்டி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்காக வந்திருக்கிறோம். இந்த பெருமானுடைய பேர் வந்து ஊன்றீஸ்வரர், இறைவி பெயர் வந்து மின்னொளி அம்மை என்ற பெயரோடு அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த தல விருட்சம் வந்து இலந்தை மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். அது வந்து இங்கே இல்லை, குசஸ்தலை ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு வகையான தீர்த்தம் அது. அது இங்கே இல்லை. பழைய கோயில் வந்து திரு விளம்புதூர் அப்படின்ற ஊரில் இருந்தது. இவ்வூர் வந்து குசஸ்தலை ஆற்றில் கரையில் இருந்து திரு விளம்புதூருக்கு பத்திகாரண்யம் என்னும் பெயருண்டு. இலந்தை மரக்காட்டு பகுதி என்றும் பெயருண்டு. இது வந்து குசஸ்தலை ஆற்றிலே வந்து அமைக்கப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு தலம்.
மைக் வச்சுன்னு சொல்லுங்க.
கரண்ட் இல்லை. அதனால தான் நான் கேமரா முன்னாடி இருந்தால் கொஞ்சம் கேட்கணும். அதற்காக அணை கட்டப்பட்டு நிலப்பகுதிகளை எடுத்துக்கொண்ட போது அப்பகுதியில் திரு விளம்புதூர் அடங்கிற்று. அப்போதைய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்த திரு RM M Bhaktavatsalam அவர்கள் மற்றும் அறநிலையத்துறை ஆணையராக இருந்த திரு உத்தண்டராம பிள்ளை ஆகியோர் பெரும் முயற்சியாலே திரு விளம்புதூர் கோயில் அங்கிருந்து எடுக்கப்பட்டு தற்போதுள்ள இடத்திலே பூண்டியில் புதிய கோயிலாக கட்டப்பட்டு 1968 அன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை பற்றி குறிப்பு கல்லில் பொறித்து அம்பாள் சன்னதி வாயிலில் பொறிக்கப்பட்டுள்ளது. திரு விளம்புதூர் பத்திரிகாரண்யம் என்னும் பெயர் இலந்தை மரக்காட்டு பகுதி என்று பெயர். சுந்தரருக்கு ஊன்றுகோலை இறைவன் அளித்தருளிய தலம் இது. திருமுல்லை வாயில் பணிந்து பின்பு இங்கு வந்த சுந்தரர் அடியார் சூழ ஆலயம் சென்று கோயில் உலாயோ என்று பின்னை விண்ணப்பிக்க இறைவன் ஊன்றுகோலை அருளி செய்து யாம் உளோம் போகீர் என்று அது கேட்ட சுந்தரர் பிழையுள்ளன பொறுத்திடுவீர் பொறித்திடுவர் என்று பதிகம் பாடி போற்றினார். கண் பார்வையை இழந்த சுந்தரர் இந்த தலத்தை நோக்கி வரும்போது அம்பாள் மின்னலை போன்ற ஒளி அளித்து வழிகாட்டி மறைந்தாளாம். திரு விளம்புதூர் கோயில் 11ஆம் நூற்றாண்டை சார்ந்த கோயில். பல கல்வெட்டுகளையும் கொண்டிருக்கிறது. வலக்கொம்பு உடைந்த நிலையில் உள்ள நந்தியின் பக்கத்திலே கண்ணிழந்த நிலையில் இறைவனை நோக்கியவாறு சுந்தரர் திருமேனி நின்ற கோலத்தில் உள்ளது. திரு விளம்புதூர் கோயில் இருந்த கல்வெட்டுகளில் படி எடுக்கப்பட்டு இக்கோயில் வெண்பாக்கம் பதிக்கப்பட்டுள்ளன. இக்கல்வெட்டுக்கள் மூலம் ராஜராஜன் காலத்தியவை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் வந்து இந்த இடத்துல அமைந்திருக்கிறது. இது வந்து இப்போதைய நிலையத்தில்.